வணக்கம் நண்பர்களே, JOSH online tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, அமுதசுரபி ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் கான்செப்ட்டு. நீங்கள் இதில் வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த ஃப்ரீ ஜாயினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எயிட் ருபீஸ் ஏர்ன் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு வந்து அமுதசுரபி தந்திருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஆஃபரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு சில நபர்களுக்கு வந்து கொஞ்சம் டவுட் இருக்குது, அதை கிளியர் பண்ணலான்னு இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எனக்கு என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வரக்கூடிய பதினைந்தாம் தேதி செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஆஃபர்னால் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பிளான் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா நம்ம பே பண்ணால் தான் பேசிக் பிளானில் ஜாயின் பண்ண முடியும். பட் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது இந்த அமௌண்ட்லேருந்து பாதி அமௌண்ட்டு நம்ம வந்து பே பண்ணால் போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டு வந்து ஒரு வேளை உங்கள் வேலெட்டில் நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணி ஒரு நூறுரூபாயோ இரநூறுபாயோ இருந்ததுன்னா அந்த அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணிக்குவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டையும் அதாவது அந்த சிக்ஸ் டபுள் நைன் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து மைனஸில் தான் காமிக்கும். புரியும்படி சொல்லணும்னா, இப்போ உங்கள் வேலெட்டில் வந்து ஃப்ரீ பிளானில் நீங்கள் இரநூறுபா உங்கள் வேலெட்டில் இருக்குது, சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணி என்ன பண்ணலான்னா பேசிக் பிளானுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அட் சேம் டைம் உங்கள் வேலெட்டில் இருக்க அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மைனஸ் ஆயிரும். பேலன்ஸு ஒன் ஃபிஃப்டி வந்து நீங்கள் வீடியோ பார்த்து வரக்கூடிய அந்த அமௌண்ட்டை வந்து கம்பெனி வந்து மைனஸ் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? என்னென்னா நம்ம ஃபுல் அமௌண்ட்டு நம்ம பே பண்ணாண்டாம், த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நம்ம வேலெட்லேருந்தே மைனஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஆப்ஷன் தான் அமுதசுரபிலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? ஏன்னா ஏப்ரல் ப சாரி செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும், சரிங்களா? ஒருவேளை அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. அமுதசுரபியை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டெல்லாம் சூப்பராக வருதுங்க. கரெக்டாக உங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸில் வந்து ஒரு டூ ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்துடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நூறுரூவா நான் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? நான் வந்து பேசிக் ப்ளஸ்ஸு, அதாவது ஏழாயிரத்தி முந்நூறுரூவா அந்த பிளானில் இருக்கிறேன். அந்த பிளானுக்கும் நீங்கள் வந்து பாதி அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணால் போதும். இப்போ நீங்கள் அப்கிரேட் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து பாதி அமௌண்ட்டு நீங்கள் வந்து பே பண்ணி இந்த பேசிக் ப்ளஸ்ஸுக்கு வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பேசிக் பிளானில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வீடியோ ஏர்னிங்கில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரீச் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த வித்ட்ரா வேலெட்டுக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீ வந்து நீங்கள் வந்து பேமெண்ட்டு வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இப்போ பிசி பேசிக் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெஃபரல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வந்தாலும் இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ எனக்கு பாருங்கள், நான் பேசிக் ப்ளஸில் இருக்கிறேன். பேசிக் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் அமௌண்ட் வந்து ஆயரூபா வந்தோடனே இங்கே ரீ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதேமாதிரி வீடியோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா வந்தோடனே இங்கே சேஞ்ச் ஆயிரும். இதை தான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து வீடியோ அமௌண்ட்டு, இது வந்து ரெஃபர் அமௌண்ட்டு. இதை வந்து நீங்கள் எத்தனை நபர்களை வேணுனாலும் இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே நேரத்தில் இதில் வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணணும், ரெஃபர் கம்பல்சரியானா கிடையாது. சரிங்களா? நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் ரெஃபர் பண்ணால் நல்ல இன்கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதில் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ஆல்ரெடி லாஸ்ட்டாக வந்த பேமெண்ட்டு. சரிங்களா? போன மாதம் முப்பதாம் தேதி நான் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தேன். எனக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டு எனக்கு க்ரெடிட் ஆகிட்டு. சரிங்களா? அதுக்கு முன்னே உள்ள ப பேமெண்ட்டெல்லாம் வந்திருக்கு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. எனக்கு வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஐநூறுரூவா வந்து இங்கே வந்துடும். சரிங்களா? அப்போ ஏழாயிரரூவா எனக்கு வந்துடும். நான் வந்து பேமெண்ட்டு பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு நான் கொடுக்க போகிறேன். அந்த பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு எப்படி கொடுக்கணும்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஆல்ரெடி வீடியோவில் ஒரு வீடியோவில் மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். நான் வந்து டீட்டெயிலாக வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல சொல்கிறேன். அந்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.